இது ஏதோ ஒரு அடையாளத்தில் தான் அவனுக்கு தெரியும். அந்த சிலுவை போட்டதுனால தான் அவன் அந்த கிறிஸ்துவுக்குரியவன் என்றே தெரிந்து சுபாவமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது பயங்கரமான பொல்லாத குடும்பம். அது தேவ நாமம் தரிக்கப்பட்டிருந்தாலும் அந்த எசவேலுடைய மை வைக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் போல காஸ்மெட்டிக்ஸ் அது உங்ககிட்டே விட்டுறேன். மை வைக்கிறதுனால எல்லாம் எனக்கு தெரில. அது என்ன பண்ணுறதுன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, அடித்து லேண்டை பிடுங்கிறது. ஷார்ட்டாக சொல்கிறேன், எல்லா அசுத்தமான காரியங்களும் துணிகரமாக போய் லேடியே போய் பறிச்சுட்டு வந்துடும். நீ வீட்டில் இருயா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துனாக்கா ஆகாப்புடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றிடும். லேண்டு வேணுமா பூண்டு வேணுமா எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கம்முன்னு இரு வீட்டில், எனக்கு பொண்டாட்டி புருஷனா மட்டும் இரு. லேடி டாமினேட்டட் வீடு அது அப்படியே எடுத்துக்கலாம். எது புருஷன் எது பொண்டாட்டினே தெரியாது, எல்லா டிசிஷனும் அந்த அம்மாவே எடுக்குது. அது ஷார்ட்டாக சொல்கிறேன். அது இப்படி பண்ணிச்சு, அது இப்படி ட்ரெஸ் பண்ணிச்சு, அதெல்லாம் நான் சொல்ல. ட்ரெஸ்ஸு எல்லோரும் தான் பண்ணுறான், எல்லோரும் தான் காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறான். இப்போ அது இல்லை முக்கியம். டாமினேஷன் பாருங்கள், வீட்டில் அடங்கி சேவித்தெல்லாம் கிடையாது. இது எந்த தீர்க்கதரிசியெல்லாம் பார்த்தா கூட எல்லாரையும் பார்த்துடுறோம் ஒரு கைன்ற மாதிரி. அவன் ஊழியக்காரன், அவனு தெரியாதா, இவனு தெரியாதா, அவங்களாம் எப்படி வந்தாங்க தெரியாதா, அவங்களாம் அந்த காலத்தில் இப்படி தான் இருந்தாங்க, இப்போ அந்த அவங்களாம் எப்படி ஆயிட்டாங்க, அந்த மாதிரி பேசுகிற டைப்பு. இவரும் தான் ஆகாப்பும். இப்படிப்பட்ட ஒரு பொல்லாத குடும்பத்தில் போய் இவன் போய் சம்மந்தம் பண்ணிட்டார் நம்மால். இப்போ என்ன நடக்குது? ராஜ குடும்பத்துக்கு ராஜ குடும்பம் சரியாயிடுச்சுன்ற மாதிரி இருக்குது. உள்ளே பார்த்தா அநேக சாபங்கள் அந்த குடும்பத்தில் இருக்குது. எந்த லேண்டு பார்த்தாலும் அவங்களது, எந்த பில்டிங், ஆனால் அதோடைய உள்ளே பூந்து பார்த்தாக்கா எதுவுமே நீதியாக சம்பாரிச்சது இல்லை. இவங்க அதிகாரம், எங்களுடைய அராஜகம், எங்களுடைய துன்மார்க்கமான செய்கை, இதில் நிறைய பேர் செத்து வேற போயிட்டான். இவங்க தான் சாவிச்சது. ரத்தத்தை சிந்தி மற்றவந்தெல்லாம் உதச்சி வெட்டி குட்டி கொலை பண்ணி அந்த மாதிரி சம்பாரிச்ச லேண்டு அதெல்லாம். அதில் தான் அவங்களுக்கு அவ்வளோ செழிப்பு வந்துச்சு. ப்ளஸ் அவங்க ஏற்கனவே ராஜ்யபாரம் கொண்ட ஜனங்க, அதிகாரத்தை நல்லா பயன்படுத்துகிறாங்கப்பா அப்படின்ற மாதிரி உலகம் சொல்லும். ஆவிக்குரிய மனுஷன் யோசேபாத்து இதுக்கெல்லாம் இந்த பழக்கமே கிடையாது, போய் மாட்டிக்கிச்சு இந்த ஆள் சம்மந்தம் பண்ணி. இப்போ யோசேபாத்துக்கு மிகுந்த ஐஸ்வர்யம் கனமும் உண்டாகி இருந்தது. அவன் ஆகாப்போடு சம்மந்தம் கலக்கிறான். 2 ராணாகமும் 18வது அதிகாரம். சில வருஷங்கள் சென்ற பின்பு யோசேபாத்து போறார் சம்மந்தி வீட்டுக்கு. அங்கே போனால் எப்படி இருக்குன்னு பார்த்தா அவனுக்கும் அவனோட ஜனங்களுக்கும் பயங்கரமான ஒரு விருந்து பண்ணுறான். பாருங்க, இந்த மாதிரி போனால் வந்தால் கவனிக்கிற வீடுன்னு சொல்லுவாங்க சில வீட்டில். சில வீட்டில் போனால் நம்ம வீட்டிலே இருந்திருக்கலாம், நம்ம வீட்டு சாப்பாடு நல்லா இருந்திருக்கும். அவன் போனால் ரொம்ப சிம்பிளாக கவனிச்சு அனுப்பிச்சிட்டான் நம்மளை. சில பேர் சொல்லுவாங்க, போனேன் இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி ஒரு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிட்டான், ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல எனக்கு. ஏன்னா கடையில் ஒரு பக்கத்தில் இருக்க ஏற்றி விடுங்க, நான் கடையில் ஒரே ஒரு பிரியாணி கூட வாங்கி கொடுக்கலண்ணா. இல்லைடா, இங்கே ஏதோ ஒரு இதில் இருந்தான் அமுச்சு விட்டான், சாப்பாடு போட்டானோ போடல.